முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு: சங்கடங்களை தீர்க்கும் சங்குப்பூ. நீல சங்குப்பூ கொடிக்குரிய திசை இதுதான். சங்கு பூக்களின் பலன்கள். வீட்டில் வறுமை ஒழியவும், பணம் சேரவும், நிம்மதி தங்கவும், மகிழ்ச்சி பொங்கவும் சங்கு பூக்கள் இருந்தாலே போதும் என்கிறார்கள். அந்த வகையில் வீட்டில் தனவரவு அதிகரிக்க செய்யும் இந்த சங்கு பூவை பற்றி ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டுள்ள முக்கிய அம்சங்கள் என்ன என்ன? விஷ்ணு பகவானுக்கு பிடித்தமான பூ இதுவாகும். எனவே சங்குப்பூ இருக்குமிடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. இந்த பூக்களை மகாவிஷ்ணுவிற்கு சாத்தி வழிபாட்டு வரும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். நீலம் தவிர இளம் சிவப்பு, வெள்ளை நிறங்களிலும் இந்த பூக்கள் உண்டு. விஜயதசமி இந்த சங்கு பூக்கொடியை வீட்டில் வளர்த்து அந்த பூக்களை சனி தேவருக்கு சமர்ப்பித்து வழிபட்டு வந்தால் சனி தோஷத்திலிருந்து மெல்ல விடுபட முடியும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. அதை போல குடும்பத்தை பிடித்திருக்கும் எதிர்மறை சக்தியை விரட்டியடித்து நேர்மறை ஆற்றலையும் பெருக செய்யும் தன்மை இந்த பூக்களுக்கு உண்டு. விஜயதசமி நாளில் சங்கு மலர்களை கொண்டு பரிகாரங்களை செய்யும் பொழுது அம்பிகையின் ஆசீர்வாதத்தை எளிதாக பெறலாம் என்பார்கள். குறிப்பாக ஐந்து சங்கு மலர்களை தண்ணீரில் போட்டு குளிப்பதால் இது நாள் வரை தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் எளிதில் கைகூடும். விஜயதசமி நாளில் சங்கு மலர்களை கொண்டு பரிகாரங்களை செய்யும் போது அம்பிகையின் ஆசீர்வாதத்தை எளிதாக பெறலாம் என்பார்கள். குறிப்பாக ஐந்து சங்கு மலர்களை தண்ணீரில் போட்டு குளிப்பதால் இது நாள் வரை தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் எளிதில் கைகூடும். விஜயதசமி நாளில் லட்சுமி தேவிக்கு சங்கு பூக்களை பூஜை செய்து அந்த பூக்களை உங்கள் பர்ஸ் அல்லது பீரோ அல்லது பணம் வைக்கும் இடத்தில் வைக்கலாம். இதனால் வீட்டில் பொருளாதாரம் மேலும் வலுவடையும். உரிய திசைகள். அதை போல ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி அதில் ஏழு சங்கு பூக்களை போட்டு வடகிழக்கு மூலையில் வைத்து விட வேண்டும். இதன் மூலமும் குடும்பத்தில் நிலவும் வறுமை தொல்லை குறைய துவங்கும் என்கிறார்கள் பெரியவர்கள். இந்த நீல சங்குப்பூ கொடியை வீட்டில் வடக்கு திசையில் நட்டு வைக்க வேண்டும். இதனால் சுப பலன்கள் தங்கு தடையின்றி கிடைக்கும். ஆனால் எக்காரணம் கொண்டும் இந்த கொடியை மேற்கு அல்லது தெற்கு திசையில் நடக்கூடாது. செல்வம் அப்படி வளர்த்தால் அந்த வீட்டில் உள்ளோர்களின் முன்னேற்றத்தில் தடை ஏற்படுவதோடு வீட்டில் செல்வமும் மகிழ்ச்சியும் பாதிக்கப்படும். மொத்தத்தில் மணி பிளான்டிற்கு அடுத்தபடியாக வீட்டின் செல்வ நிலைமை அதிகரிக்கும் சக்தி இந்த சங்கு பூவிற்கு உள்ளது.